வாடகை வீட்டுக்கு போகல, போகிற போகிற சொன்னீங்க, ஏன் வந்து வாடகை வீட்டுக்கே போகல அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கீங்களா, pregnant இருக்கீங்களான்ட்டு இப்போ நடந்து போகிறாங்க இல்லையா, இப்போ டேரெக்டாக என்னை பார்த்து கேட்டிருக்காங்க. Hello friends, welcome back our channel.
Hello friends, welcome back to our channel. Friends, இன்றைக்கி என்ன புதுசாக இருக்கு, பட்டு வீட்டு மெத்தை தான்.
என்னடா இது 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 என்ன இடம்னு பார்க்காதீங்க, புதுசாக இருக்கும்.
நான்
ஏன் ஏன் மத்தியில் இருக்கோம் வச்சுன்னு தூங்குறான்.
ஏன் மெத்தையில் இருக்கோம்? ஆமாம், நான் இப்போ தான்
ஆக்சுவலாக வீட்டுக்கு வந்தோம். பட்டு வந்து ஹோட்டல் கடையிலேருந்து வந்தாங்களா காலையில்.
இப்போ தான் வந்தேன். அது பாருங்க, கையில் கூட இட்லி நூலு கீழுமா இருக்குது.
நான் எப்பவுமே இங்கேருந்து அங்கே போயிடுவேன் பட்டு வீட்டுக்கு. இப்போ வச்சன் வந்து கீழே தூங்கிட்டு இருக்கான், அதனால தான் தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட தான் இருக்கே ட்ரை பண்ணி தூக்கிட்டு வா, நம்ம இங்கே உட்காந்து எடுத்துப்போன்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் வச்சு உக்காந்து எடுத்திருக்கோம்.
ஆமாம், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Q and A, நீங்கள் கேட்ட கேள்வி நிறைய கேள்வி இருக்குது.
புதுசாக இருக்குல்ல?
அதுக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோவில் பதிலாக சொல்லிடுறோம்.
ஆமாம்.
என்ன பட்ட?
ம் ஒன் பை நான் வந்து அங்கே இருக்க நோட்டு எழுதி வச்சுது. இப்போ நம்மக்கிட்ட இன்னொரு மொபைல் இருந்தால் அதிலே பார்த்து சொல்லிடலாம். இன்னொரு மொபைல் வந்து நான் அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன் ஹாஸ்பிட்டலில். அதனால வந்து அப்படியே மனசில் என்னென்னலாம் ஞாபகம் வருதோ அதெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், ஓகேவா?
ஆமாம்,
அதுக்கு ஒரு சில கொஸ்டினுக்குலாம் பட்டு ஆன்சர் பண்ணுவாங்க, ஒரு சில கொஸ்டின் நான் ஆன்சர் பண்ணுவேன். வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
போகலாம்.
நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.
பாருங்கள்.
ஃபஸ்ட்டு கே கேள்வி என்ன கேள்வி கேட்டாங்க?
அண்ணனுக்கு என்ன ஆச்சு?
அண்ணனுக்கு என்ன ஆச்சு தெரியுங்களா? அண்ணனுக்கு, ஆமாம், என்னுடைய அண்ணன் தான்.
யாருடைய அண்ணன்?
அவருக்கு வந்து அடிபட்டிருக்கும் போது நான் சபரிமலையில் இருந்தேன். அப்போ அம்மா ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி அண்ணனுக்கு வந்து அடிபட்டுச்சான். அப்போ வந்து எங்கள் அக்கா வீட்டுக்காரர் தான், எங்கள் சித்தப்பா பொண்ணுடைய வீட்டுக்காரர், அவர் தான் வந்து வண்டியில் இட்டுன்னு போயிட்டு ஆம்புலன்ஸ்லாம் ஏற்றி அனுப்பிச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து அம்மாவும் உடனே ஆம்புலன்ஸில் உட்காந்துட்டு போயிட்டாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வீட்டிலே தான் இருந்தார். நான் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஒரு ஒரு நாள் கழிச்சு தான் அவரை பார்க்குறேன். அவர் மூஞ்சிலாம் இவ்வளோ பெருசாக இருந்தது. என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியாது. எங்கேயோ ஊந்துட்டாரோ அதை மட்டும்தான் சொல்கிறாங்க. இன்னமும் தெளிவாக என்கிட்ட யாரும் எதுவுமே சொல்லவே இல்லை.
மெயினாக என்ன ரீசன்னா, ஃபிக்ஸ் வந்து கீழே விழுந்து அடிபட்டதுனால இந்த இடம் பூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பூட்டு வந்து போயிடுச்சு, அதனால தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இது ஏன் ஃபிக்ஸ் வந்ததுன்னா, அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, ஃபிக்ஸ் அதனால தான் வருது.
ஆமாம்
ஏன் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால வந்து அவங்க கீழெல்லாம் விழுந்து மாடி மேலேருந்து விழுந்து மண்டையில் அடிபட்டதுனால அந்த மூளை ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டு தான் ஃபிக்ஸ் வருது.
ஆமாம்,
ஃபிக்ஸ் வர்றதுனால அவங்களுக்கு அப்போ வந்து எந்த ஒரு நினைவுமே இருக்காது கீழே விழுறது.
அவர் கீழே விழுறதுலாம் அவருக்கு தெரியவே தெரியாது. அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அம்மா. நானும் போயிட்டு பார்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் போயிட்டு பார்த்தேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
அது இன்னமும் ஆனால்
வீட்டுக்கு இன்னும் எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டாங்க, இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க போன வீடியோவில் போயிட்டு பாருங்க.
ஆமாம். அப்புறம் அப்புறம் வந்து அவங்களுடைய ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டல் வரலையா, அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா கேட்டிங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ரீசெண்டாக இப்போ வந்து நாங்கள் இந்த அடிப்பட்ட விஷயம் அண்ணனுக்கு ஹாஸ்பிட்டல் போகிற வீடியோஸ்லாம் போட்டுட்டு வரக்குள்ளேயே அண்ணா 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 அந்த ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் வந்துட்டே இருக்கு.
அவங்க ஒய்ஃப் பார்த்துக்க மாட்டாங்களான்னு கேட்குறீங்க. அவங்க ஒய்ஃப் வந்து முத ஃபஸ்ட்டு கல்யாணம் கல்யாணம் ஆகி ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ஆகுது. ஒரு அஞ்சாறு வருஷம் வந்து நல்லா தான் அவங்க ஃபேமிலி நல்லா தான் போய்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் என்ன, இவர் வந்து கொஞ்சம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னாக்கா இப்போ வந்து கூட்டு குடும்பமாக இருக்கும்போது ஒருத்தவங்க தப்பு பண்ணாக்கா இன்னொருத்தவங்க கேட்பாங்கன்னு ஒரு பயம் வரும். அப்போ எங்ககிட்டலாம் அவங்க ஒய்ஃப் பேசவே விடவே மாட்டாங்க. போய் தம்பிக்கிட்ட பேசணும், நீ ஏன் அங்கே போய் பேசுகிற, அம்மா கிட்ட பேசணும், நீ ஏன் அங்கே போய் பேசுகிற, அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஈர்த்து ஈர்த்து வச்சுப்பாங்க. அது எங்கள் அண்ணன் எங்கள் மேலே பாசமாக இருந்தார். அந்த மாதிரி பண்ணதுனாலே அவர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க குடிக்க ஆரம்பித்து என்கிட்ட பேசவே விட மாட்டாங்களா. நாங்கள் போய் கேட்கவும் முடியாது, ஏன் குடிக்கிற அப்படின்னு.
இப்போதைக்கு அவங்க எங்ககிட்ட பேசுறது இல்லை. பட் அவங்களுடைய பொண்ணு வந்து எங்ககிட்டலாம் பேசுவாங்க, வத்சன் கூடலாம் வந்து விளையாடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க அண்ணெல்லாம் வந்து எங்கள் கூட பேசுவாங்க, அம்மா கூட வந்து பேசுவாங்க, சாப்பாடுலாம் அம்மா போடுவாங்க. ஒன்றா தான் இருக்காங்க, தனித்தனி வீட்டிலலாம் இல்லை, ஒரே வீட்டில் தான் இருக்காங்க.
ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. சாப்பாடு மட்டும் அம்மா தான் போடுவாங்க. நாங்கள் போட மாட்டோம், அம்மா போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா பெத்த பிள்ளையாச்சே, எந்த அம்மா விட்டுருவாங்க. அதனால் அவங்க தான் பா பார்த்துக்கிறாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து இது வரைக்குமே ஒரு ரெண்டு மூணு டைம் அம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வச்சு வச்சு பார்த்துக்கிறாங்க. அதுக்கு எதுக்குமே வந்து அவங்க போனதெல்லாம் இல்லை.
அவ்வளோதான்.
ஆமாம்.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து வத்சனியா வந்து பால்வடி அனுப்பல.
வத்சன் அது என்னென்ன மற்ற குழந்தைங்களாம் வந்து ரெண்டு வயசுக்கு மேலே அனுப்பிச்சி விட்டுறாங்க.
ம்
எங்களுக்கு வந்து மனசு வரவே மாட்டேங்குது. எனக்கு மனசு வரவே மாட்டேங்குது என் பிள்ளைய வந்து அந்த மாதிரி அனுப்புறதுக்கு. இருந்தாலும் அனுப்பிச்சி தான் ஆகணும். இன்னும் கொஞ்சம், ஆமாம், இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷம் போகட்டும்.
அமிச்சே ஆகணும்னா இப்போதைக்கு இல்லை, அப்பா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். மூணு வயசு ஆகணும்,
ஒரு ரெண்டரை மூணு வயசில் அனுப்பலான்னு தான் ஒரு பிளானு.
மூணு வயசு ஆனாதான் அனுப்பணும்.
பால்வடியில் இன்கேஸ் கூப்பிட்டாக்கா போய் தான் ஆகணும் பட்டு.
இல்லை இல்லை கூப்பிட்ருக்காங்க. இப்போ வந்து வத்சன் பர்த்டே வந்து டிசம்பர்ல வந்திருக்கு. இப்போ டிசம்பர் போயிட்டுருக்கு. இது வந்து கார்த்தி மாதம் எண்டில் தான் வத்சன் பர்த்டே. மார்கழி வந்துட்டு அனுப்பக்கூடாது, அது வந்து பீட நாளுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
தையிலேருந்து நாங்கள் பால்வடி அனுப்புவோம். ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, ரெண்டு வயசு ஆயிடுச்சு ஏன் இன்னும் அனுப்பல பால்வடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ம் ம்
கண்டிப்பாக தை மாதத்துலேருந்து பால்வடி வந்து ஒரு ஒன் ஹவர் கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வரணும் பால்வடிக்கு.
ஆமாம்.
பட் ஸ்கூலுலாம் வந்து மூணு வயசு நாலு வயசு ஆனாதான் அவனுக்கு ஸ்கூலுமே.
நாலு எல்லோரும் மூணு வயசில் சேர்ப்பாங்க. நாங்கள் நாலு வயசுக்கு மேலே தான் சேர்ப்போம் ஸ்கூலு.
ஏன்னா அவன் வந்து டிசம்பரில் தான் பிறந்தான்றதுனால அந்த ஒரு வயசு வந்து நாலு வயசுல தான் அப்போ கரெக்டாக இருக்கும் அவனுக்கு ஸ்கூல் சேர்க்கறதுக்கு. அதுவும் இல்லாமல் அவனுக்கு வீட்டில் இருந்தே இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுக்குறேன். அந்த ஏபிசிடி ஒன் டூ த்ரீ கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்டு அதெல்லாம் இதை பேசிட்டே வரேன்.
ஆமாம். ஆ பட்டோட அம்மா அப்பா கூப்பிட்றாங்க, பேசிக்கிட்டே இரு, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னமும் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை பட்டுக்கு, அவங்க அப்பா அம்மாவுக்கு இன்னமும் பயப்படும். புருஷன் வீட்டில் கூட அந்த அளவுக்கு பயப்படாது, அவங்க அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ தூரம் பயப்படும். நாங்கள் லவ் பண்ணும்போது தான் பயந்துட்டோம், இப்பயும் பயந்துக்கினே தான் இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அப்பா கூப்பிட்டாங்க, அதனால தான் போயிட்டு வந்தேன். சார் நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன தெரியுமா? ஏன் நீங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போகல, போகிற போகிறன்னு சொன்னீங்க, ஏன் வந்து வாடகை வீட்டுக்கே போகல அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர். நிறைய பேர் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர். நம்மளுக்கு வர்றதே கமெண்ட் கம்மி தான், அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கேட்பாங்க ஏன் வாடகை வீட்டுக்கு போகலன்னு. நாங்கள் அந்த வீடியோ வந்து வாடகை வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
அதுக்கப்புறம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணோம் வாடகை வீட்டுக்கு போகணுன்னாக்கா.
ஆமாம், ஓகே ஓகே ஆகிற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு அந்த சூசைட் அந்த ரேஷன் அட்டை. எல்லாரும் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு யார் சொன்னது தனி வீட்டுக்கு போனால் தான் ரேஷன் அட்டை தருவாங்க அப்படிலாம் இல்லை, நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், விற்கிற வண்டியெல்லாம் போனால் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, எப்படி ரெண்டு ரெண்டு ரேஷன் அட்டையை வச்சுருக்காங்க, ஒரே ரேஷன் அட்டையும் வச்சுருக்காங்க, ரெண்டும் வச்சு ஒருத்தொருத்தவங்க ஒரு ரேஷன் அட்டையும் வச்சுருக்காங்க, ஒருத்தொருத்தவங்க ரெண்டு வச்சுருக்காங்க. அது நம்மளுடைய ம்
அதெல்லாம் மூ அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ என்னென்னாக்கா என் பேரில் வந்து ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருக்கணும், என் பேரில் கரண்ட்டு பில் கட்டி இருக்கணும். அப்போ தான் வந்து தனி ரேஷன் கார்டு தருவாங்களாம். அதுதான் ரீசன், வேறு எதுவுமே ரீசன் இல்லை.
இப்போதைக்கு வாடகை வீட்டுக்கு போகிற மாதிரி ஐடியா இல்லை.
நாங்கள் அரேஞ்ச் பண்ணோம் தான், ஆனால் வந்து என் பேரில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்கணும், என் பேரில் வந்து இபி பில் கட்டியிருக்கணும். ஆனால் அது எதுவுமே தான் என் பேரில் இல்லையே. அதனால் வாடகை வீட்டுக்கு போகல. அப்புறம் மழையில் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, பட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதானே அப்படின்னு கேட்டீங்க. கரெக்டான கேள்வி தான். பட்டு வீட்டுக்கு வந்து நானும் பட்டும் தான் போவோம், தம்பியை கூட்டிகிட்டு. எங்கள் அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டோம். எங்கள் அம்மா வந்து அங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா பட்டு வீட்டில் வந்து அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் இன்னும் எங்கள் அப்பா அம்மா கிட்டே பேசலை. அதனால் வந்து எங்கள் அப்பா அம்மாவை விட்டுட்டு நான் எதுக்கு சொகுசாக பட்டு வீட்டுக்கு வரணும் மழையில்? அதனால தான் நான் வந்து மழை பெஞ்சாலும் எங்கள் அப்பா அம்மா கூட.
நானே வரமாட்டேன். நான் எவ்வளோ மழை எவ்வளோ புயல் அடிச்சாலும் நான் அங்கே தான் இருப்பேன், இங்கே வரமாட்டேன்.
அதனால் வந்து அப்பா அம்மாவை விட்டுட்டு என்னால் அவ்வளோ சொகுசாக வந்து இருக்கணுன்ற எனக்கு ஒரு எண்ணம் இல்லை. அதனால தான் நான் அப்பா அம்மா கூட மழையாக இருந்தாலும் காற்றாக இருந்தாலும் அங்கேயே இருந்துடுறேன். எப்பயாவது வந்து பட்டு கூட வருவேன் நான். அதாவது மற்ற நேரத்தில் வருவேன். அந்த பட்டும் அதே மாதிரி தான். நான் சொல்லுவேன், கரண்ட் இல்லைல்ல தம்பி வச்சுக்கிட்டு நீ போ, நான் உன்னை விட்டு வரேன் அப்படின்னுவேன். நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும்.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன தெரியுமா? இது லாஸ்ட் டைம் Q and Aல நாங்கள் இதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஸோ ரிப்பீட்டடாக கேட்குறீங்க, ஏன் வத்சனுக்கு இன்னும் முடி எடுக்கல, அவன் முடி எடுத்தால் தான் கொஞ்சம் தெளிவாக வருவான், ஃபேஸ் கொஞ்சம் தெளிவாக இருக்கும், அவன் வந்து சேட்டை பண்ணுறதையும் நிறுத்துவான். இது வந்து பர்சனலாகவும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கமெண்ட்லையும் கேட்குறீங்க.
ஆமாம்.
எங்களுக்கு பண்ணக்கூடாதுன்னா இல்லை, நாங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாகவும் இல்லை. நிறைய பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களான்ட்டு இப்போ நடந்து போகிறாங்க இல்லையா, இப்போ டேரெக்டாக என்னை பார்த்து கேட்டிருக்காங்க. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் தான் மொட்டை வந்து அடிக்கிறது டிலே பண்ணணும், மொட்டை முடி எடுக்காமல் இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு மைண்டு வந்து அவங்களுக்குள்ளே வந்துடும் போல், அது ஏன் தெரியல.
நாங்கள் வந்து என்னென்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கேப் பண்ணியிருக்கோம்.
இப்போதைக்கு அது கடவுளோடைய இது. இப்போதைக்கு வீடு வந்து சங்கட்டமாக இருக்கிறதுனால பேபியை பற்றி நாங்கள் யோசிக்கல.
ஆமாம்
அதனால அது ஒரு ரீசன் இல்லை. ஏன் ரீசன்னா தீட்டு. இப்போ பங்காளி வீட்டிலலாம் இறந்துட்டாங்கன்னா இப்போ வந்து முடியெல்லாம் எடுக்கக்கூடாது இல்லையா?
ஆமாம்
அதனால வந்து தீட்டு இத்தனை நாளாக. ஆனால் தை மாதம் நெக்ஸ்ட் மந்த் வந்து எடுக்கலாமான்னு எங்களுக்கு தெரியல. இதுவே ஐயர்கிட்டலாம் போயிட்டு கேட்டுட்டு தான் எடுக்கணும்.
ஆமாம். வருஷம் தூங்கி எழுந்துட்டான். அங்கே கீழே வந்து அழுவுனா பட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், சரி படுத்துக்கோ.
அப்புறம் வந்து உங்கள் உனக்கு வந்து எத்தனை யார் யாரெல்லாம் கூட பிறந்தவங்க அப்படின்னு கேட்டீங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின்.
எனக்கு வந்து ஒரு அக்கா, ஒரு அண்ணன், அவங்க தான் வந்து என் கூட பிறந்தாங்க. நாங்கள் மூணு பேர். நான் வந்து மூணாவது பிள்ளை.
இது நிறைய தடவை நாங்கள் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு நாங்கள் பண்ணணும்.
புதுசாக வர்றவங்க கேட்குறீங்களா என்னன்னு தெரியல, இல்லை மறந்துட்டு கேட்குறீங்களான்னு தெரியல.
ஆமாம்,
என்னோடய அக்கா வந்து ஒரு அக்கா, அவங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தேழு வயசு ஆயிடுச்சு. எங்கள் அண்ணனுக்கு வந்து ஒரு முப்பத்தி ஒம்பது வயசு இருக்கும். அவ்வளோதான். நாங்கள் மூணு பேர் தான்.
புது சப்ஸ்கிரைபருக்கு தான். ஆல்ரெடி வந்து பழைய வீடியோலாம் சொல்லியிருப்போம். ஆனால் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. இப்போ புதுசாக வரவங்களுக்கு தான் தெரியாமல் இருக்கும். ஒரு அண்ணன் ஒரு அக்கா, பட்டு கூட பிறந்தவங்க.
நான் மூணாவது பிள்ளை. ஆமாம்
மொத்தமாக மூணு பேர் தான். அக்கா வந்து குயிலாப்பாளையத்தில் இருக்காங்க. அவங்களுமே நாங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கோம். அண்ணனை வந்து வீடியோவில் காமிச்சதில்லை. இப்போ ஒரு வீடியோவில் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ஸோ அவ்வளோதான். நீங்கள் கேட்ட கேள்விலாம் ஒரு சில கேள்விலாம் கே ஆன்சர் பண்ணியாச்சு.
ம் ஆமாம்
இதே மாதிரி ஏதாவது மறந்துருந்தாக்கா அதை வந்து வேறு ஒரு Q and A வீடியோவில் காமிக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் வேறு ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் பண்ணுங்கள். இப்போ இவனுக்கு வந்து டிஃபன் ஊட்டணும், டைம் ஆயிடுச்சு. இவன் தூங்குனா இன்னும் கொஞ்சம் பேசலாம்னு நினச்சோம். ஆனால் இவன் இப்போ எழுந்து ஓடியான்ட்டான். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான்.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
இங்கே பாரு, பாய் சொல்லு. அவர் இன்னும் தூக்கத்துல இருந்து வெளியில் வரல.